ஹலோ மக்களே, இது வந்து நம்ம வந்து பார்க்குற நம்ம சேனலில் இப்போ வந்து பார்க்க போகிறது வந்து செட்டிநாடு சிக்கன் தொக்கு பார்க்குறோம். இப்போ வந்து மசாலா எல்லாம் போட்டு நம்ம வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகா எல்லாம் போட்டு வதக்கிட்டோம். பிரியாணி மசாலா எல்லாம் போட்டோம் சிக்கனுக்கு தேவையானது. இப்போ வந்து நம்ம வந்து சிக்கன் போட்டு கிண்டுறோம். ஸோ இதில் வந்து பச்சை மிளகா வெள்ளை பூண்டுலாம் போட்டிருக்கேன். ஸோ வெங்காயம் போட்டிருக்கேன். தக்காளி இன்னும் சேர்க்கலை. தக்காளி வந்து அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக சேர்ப்பேன் மசாலா போட்ட பிறகு. இப்போ வந்து நம்ம சிக்கனை போட்டு கிண்டுறோம். நல்லா சிக்கன் வந்து எண்ணெயிலே வந்து ஃப்ரை ஆகும், வதக்கும். நல்லா வதக்கி வதக்கின பிறகு இப்போ வந்து நம்ம வந்து மசாலா ஆட் பண்ணியாச்சு. ஸோ சிக்கன் மசாலா போட்டிருக்கோம், மிளகாத்தூள் போட்டிருக்கோம், மஞ்சத்தூள் போட்டிருக்கோம், பெப்பர், உப்பு எல்லாம் போட்டு நம்ம வந்து இப்போ வந்து கிண்டுறோம். இப்போ இதுவே கிண்டிட்ட பிறகு வந்துட்டு இதுக்கு பிறகு வந்து நம்ம வந்து தக்காளி ச லைட்டாக சேர்ப்போம். தக்காளி சேர்த்து எல்லாத்தையும் வந்து வந்து கிண்டிடுவோம். கிண்டி லைட்டாக தண்ணியே ஊற்றாம சிக்கன் தொக்கு செம்மையாக இருக்கும். செட்டிநாடு சிக்கன் தொக்கு இது வந்து செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். செம்ம காரம், செம்ம டேஸ்ட்டு, சாப்பிட சாப்பிட பயங்கரமாக இருக்கும் மக்களே. இந்த மாதிரி சிக்கன் கிரேவி தொக்கு இந்த தக்காளிலாம் போட்டு கிண்டியாச்சு. மசாலாலாம் நல்லா ஆடி ஆடி ஆடாச்சு. அப்படியே செம்ம டேஸ்ட்டு, செம்ம சூப்பராக இருக்கும் செட்டிநாடு சிக்கன் தொக்கு. ஸோ நீங்களும் ட்ரை பண்ணுங்கள் இது மாதிரி. ஸோ பயங்கரமாக இருக்கும். நிறையா இஞ்சி பூண்டு நல்லா சேர்த்துருக்கேன். தக்காளி ஆட் பண்ணியிருக்கேன் இப்போ லாஸ்ட்டாக. ஸோ இப்படியே போட்டு இதை கிண்டிட்டு அப்படியே நம்ம மூடி போட்டு வேக வச்சுருவோம். ஸோ இப்போது இப்போ வந்து கிண்டிக்கிட்டே இருக்கோம். தண்ணி ஊற்ற மாட்டோம். ஸோ தண்ணி ஊற்றாமல் இப்படியே தான் பண்ணுவோம். ஸோ இப்படியே பண்ணிவிட்டு மூடி போட்டு வேக வச்சிட்டோம்னா ஸோ இதில் உள்ள தக்காளியில் உள்ள சிக்கனில் உள்ளதே வந்து லைட்டாக அப்படியே கிரேவி தொக்காக வந்துடும். செம்மையாக இருக்கும் டேஸ்ட்டாக. ஸோ இப்போ வாங்க பார்க்கலாம். இப்போ பாருங்கள், கொதிக்க விட்டா மூடி போட்டு வந்துருச்சு பாருங்கள் சிக்கன் தொக்கு. இவ்வளோ தான். இதை வந்து இப்படியே தான் எடுத்து சாப்பிட போகிறோம். ஸோ இதில் வந்து இந்த சிக்கன் தொக்கில் வந்து நம்ம வந்து த தண்ணி சேர்க்கலை. வெறும் மசாலா, வெங்காயம், தக்காளி, சிக்கன் இவ்வளோ தான். தண்ணி சேர்க்காம சிக்கன் செட்டிநாடு சிக்கன் தொக்கு. ஸோ இதே மாதிரி தான் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். தண்ணி சேர்க்காம, தண்ணி ஊற்றாம தக்காளி மட்டும் போட்டிங்கன்னா போதும். ஸோ இது மாதிரி உங்களுக்கு சாப்பாட்டுக்கு சோறில் போட்டு சாப்பிட இந்த இதுதான். இது மாதிரி சூப்பரான ஒரு சிக்கன் தொக்கு, செட்டிநாடு சிக்கன் தொக்கு கிடைக்கும். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பயங்கரமாக இருக்கும். இப்போ நம்ம வந்து எடுத்துட்டோம், செஞ்சு சாப்பிட போகிறோம். ஸோ பாருங்கள், இதுதான் வந்து செட்டிநாடு சிக்கன் தொக்கு. பாருங்கள், தண்ணியே இல்லாமல் தண்ணி ஊற்றாமல் சூப்பராக வந்து சிக்கன் தொக்கு பண்ணியிருக்கோம். ஸோ நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணுங்கள். ஸோ வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இதுவரை வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லோரும் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். ஸோ இதுவரை வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணி வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணாமல் வீடியோ பார்க்குற எல்லாருக்கும் நன்றி காய்ஸ். ஸோ நம்ம சேனல் அடிக்கடி லைவ் வரும், பாருங்கள், ஃபாலோ பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுங்க. அந்த இதை இப்போ நம்ம சாப்பாடு எடுத்துட்டோம், சிக்கன் போட்டோம். ஸோ வாங்க சாப்பிட்டு பார்க்க போகிறோம். பயங்கரமாக இருக்கும் சாப்பாடு. ஸோ இந்த சிக்கன் வெறும் அப்படியே அந்த தொக்கு மட்டும்தான் போட்டு போட்டு சாப்பிட்றோம் சாப்பாட்டில். இது மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். பயங்கர வேறு லெவலில் இருக்கும், பயங்கர டேஸ்ட்டாக இருக்கும், செம்மையாக இருக்கும். நீங்கள் ஒரு தடவை சாப்பிட்டீங்கன்னா, இது மாதிரி செஞ்சு சாப்பிட்டீங்கன்னா அடுத்து இதே தான் விரும்பி கைஸ். ஓகே, பாய், எல்லாருக்கும் நன்றி, சப்போர்ட்.